உத்தரகாண்ட் மேக வெடிப்பு உயிரிழப்பு, சேதம், மீட்பு பணிகளை நேரில் பார்வையிட்ட முதல் மந்திரி. உத்தரகாண்ட் மாநிலத்துல உத்தர்கரசி மாவட்டத்துல இருக்கிற தாராலி பகுதியில செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நைட்டு கனமழையோட கூடிய மேக வெடிப்பு ஏற்பட்டுச்சு. இது காரணமா கீர்கங்கா ஆத்துல திடீர்னு நீர்மட்டம் அதிகரிச்சு கடும் வெள்ளப்பெருக்காக மாறுச்சு. திடீர்னு ஏற்பட்ட வெள்ளம் காரணமா தாராளி கிராமத்துல இருக்கிற வீடுகள், ஹோட்டல்கள், தங்குமிடங்கள் வெள்ளத்துல அடிச்சு செல்லப்பட்டுச்சு. இந்த பேரழிவுல இதுவரைக்கும் அஞ்சு பேரு உயிரிழந்ததா அதிகாரப்பூர்வமா தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேரு மண்ணோட கீழ புதைஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற பயமும் இருக்குது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்கள் பாதுகாப்பா இல்லாம தவிக்கிறாங்க. இந்த திடீர் இயற்கை பேரிடரால ஹர்சில் முகாம்ல வேலை செஞ்சுட்டு வந்த ராணுவ வீரர்கள் பத்து பேரு காணாம போயிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கறத பத்தி இன்னும் உறுதியா தெரியல. அவங்கள தேடுற வேலை தீவிரமா நடந்து வருது. பாதிக்கப்பட்ட பகுதியில தேசிய பேரிடர் மீட்பு குழுவினரும் மாநில பேரிடர் குழுக்களும் ராணுவத்தினரும் சேர்ந்து மலைப்பாதை, காடுகள், ஆறு வழியா மீட்பு நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. ஹெலிகாப்டர் மூலமா காணாம போனவங்க தேடப்பட்டு வர்றாங்க. இந்த நிலையில உத்தரகாண்டோட முதல்வர் புஷ்கர் சிங் தாமி தாராளி பகுதியில நேர்ல போய் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செஞ்சிருக்காரு. மீட்பு பணிகளை சீக்கிரமா முடிக்க சொல்லி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி இருக்காரு. பொதுமக்களோட நலன்களை முன்னிட்டு அனைத்து ஏற்பாடுகளும் செயல்படும் அப்படின்னு உறுதியளிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிகிச்சைக்காக மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட ராணுவ வீரர்கள் கூட நேர்ல சந்திச்சு பேசியிருக்காரு. அரசோட முழுமையான ஆதரவும் அவங்களுக்கு இருப்பதா சொல்லியிருக்காரு. உத்தரகாண்ட் அரசு இந்த இயற்கை பேரழிவை சமாளிக்க எல்லா படைப்பிரிவுகளும் ஒன்னா சேர்ந்து செயல்படுவதை உறுதி செஞ்சிருக்காங்க. அத்தியாவசிய உதவிகள், தற்காலிக தங்கும் முகாம்கள், உணவு, மருத்துவம் அப்படின்னு எல்லா தேவைகளும் உடனடியா கொடுக்கறதாகவும் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க.